சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் Karuppusamy KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏன் கடனாகுது, எதுக்காக கடன் வாங்குறீங்க, இந்த கடனை கெட்டி முடிக்காம பல இன்னல் துன்பத்தை எதுக்காக அடையிறீங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், என்ன பக்குவங்களை பண்ணா இந்த வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தி கிடைக்கும். இப்படி இந்த கடன் எதுக்காக வருதுன்னு கேட்கறதுக்கு உண்டான அமைப்பை மட்டும் தெரிஞ்சுட்டு இருந்தா நம்ம அந்த கடத்தை வாங்காம அதுக்கு உண்டான வழிமுறைகளோட கடனாளி இல்லாம, விரலுக்கேத்த வீக்கம் கடனாளி இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஆளாகப்பட்ட அம்பானியா இருந்தாலும் கடன் வாங்கத்தான் செய்யணும். ஆனா திருப்பி கொடுக்க எந்த வழியில எந்த ரூபத்துல நம்மளுக்கு அந்த கடன் அடையுது, யாருனால எவர்னால எப்படி கடவுள் ரூபத்துல ஒரு பர்சன்னால கடனை அடையக்கூடிய தன்மை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வருது, இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் ஏன் கடனாளியா ஆகுறீங்க? ஒன்று மண்ணு மேலே போடுறீங்களா, பொண்ணு மேலே போடுறீங்களா, இல்லை நோய்க்கு விரயம் பண்றீங்களா, பிள்ளைங்க படிப்புக்காகயா, வேற ஏதாவது ஒரு இன்னலுக்காக கடன் வாங்குறீங்களா? இப்படி கடனாளியா மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த வழிமுறைகளை எந்த பக்குவத்தை பக்குவம் பண்ணா இந்த கடன் அடையும் கேட்கறது தான் இன்னைக்கு உண்டான ஒரு டாபிக். மேச ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அப்ப அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப ஞானக்காரகன் சொல்லக்கூடிய கேது பகவான் இந்த மேசராசியில இருக்காரு, சுக்கிர பகவான் இருக்காரு, சூரிய பகவானும் இருக்காரு. இந்த வீட்டுக்கு அதிபதியானவர் Sevvai, நம்பர் ஒன் ராசின்னு சொல்லுவாங்க. Sevvai ஒரு ஜாதகத்துல நல்ல உச்சமா இருந்துச்சுன்னா ஏக்கர் கணக்குல இடங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் வந்து உங்க வாழ்க்கையில செழிப்பா வரக்கூடிய வரு காலத்துல இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. நோயே வந்தாலும் மூணு நாள் தான். கஷ்டங்கள் இல்லாம சுகபோகமா வாழக்கூடிய ஒரு தன்மையும் முன்னோருடைய சொத்துடைய அனுகிரகத்துல வாழக்கூடிய தன்மையும் இந்த மேசராசியில தான் நிறையவே இருக்கு. ஆனா இந்த மேசராசிக்காரங்க எதனால கடனாளி ஆகுறாங்க, ஏன் கடன் சொல்லக்கூடிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு டிப்ரெஷன் ஆகுறாங்க அப்படின்னா, மேசராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திர பாதங்கள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் மேசராசிக்காரங்க சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும், லக்ஸரிஸான ஒரு வாழ்க்கை வாழணும், நல்ல துணிமணி, நல்ல ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை. தான் தாயி தகப்பன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுக்காங்களேன்னு தெரியாது, இஷ்டப்படி செலவு பண்ணக்கூடிய பக்குவம் சிறு வயசுல உங்களுக்கு இருக்கும். அப்ப அந்த சிறு வயசுல நீங்கள் வந்து உங்களுக்கு கடனை பத்தியும் ஒண்ணுன்னு தெரியாது. ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தி ஓரு வயசு வரைக்கும் கடன்னாவே என்னன்னு தெரியாது. தான் தாய் தகப்பன் உழைக்கிறாங்க, நம்ம ஆசைகளை தேவைகளை பூர்த்தி பண்றாங்க, நம்மளுக்கு கல்யாணம் காட்சி பார்க்கறதுக்கு கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்றாங்கன்னு சொல்லக்கூடியது மட்டும்தான் உங்க இந்த மேசராசிக்காரங்களுக்கு தெரியும். கல்யாணம் காட்சி நம்மளுக்கு முடிச்சிட்டாங்க. முடிச்சிட்ட உடனே இருபத்தி அஞ்சு வயசாகுது மேசராசிக்காரர்களுக்கு. அப்ப இருபத்தஞ்சு வயசான உடனே ஒரு மெச்சூரிட்டி ஆயிடுறீங்க. கணவன் மனைவியா இருக்கக்கூடிய ஒரு தன்மை வந்துடுது மேசராசி. மேசராசியில உள்ள ஆண்களா இருந்தீங்கன்னா தன்னுடைய மனைவிக்கு தனக்கு தேவையான ஒரு பொருள்களுக்கு வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை, காசு பணம் நிறைய வந்துகிட்டு இருக்கும். அப்ப அந்த காசு பணம் நிறைய வந்துகிட்டு இருக்கும் போது அரசியல்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல ஒரு முப்பது வயசுல ஆண்கள் வந்து இன்வால்வ் ஆவாங்க. அப்ப குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய காசை வந்து குறைச்சிட்டு அரசியல் சொல்லக்கூடிய ஆதங்கத்துல போயிட்டு முப்பது வயசுல இருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நேர நிறைய விரயம் பண்ணுவீங்க. நீங்க சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை எடுத்து அரசியலுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் தான் வீட்டில் கொடுப்பீங்க. அப்ப உங்களுக்கு கடன் எங்க ஆகுது? நீங்க வாங்குற கடனுக்கு திருப்பி கொடுக்க முடியாம தாங்கடனை வாங்கி வீங்கடன் கொடுத்து கடனாளியா ஆவறதுக்கு உண்டான அமைப்பு மேசராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதே போல கார் வாங்கணும்னு ஒரு ஆசைகள் உங்களுக்கு நிறைய வரும். அது சாதாரண கார் வாங்க மாட்டீங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல விலை உயர்ந்த கார் வாங்கக்கூடிய ஒரு தன்மைகள் உங்க ராசிக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள வரும். அப்ப தான் வாங்குற சம்பளத்தை குடும்பத்துக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு தன்னுடைய ஆடம்பரத்துக்கு, அதாவது மேசராசியோருடைய ஆடம்பரத்துக்கு உங்களுக்கு ஒரு காருன்னு ஒண்ணு வாங்குவீங்க. அந்த காருக்கு டியூ கட்டுறதுக்கூடிய ஒரு தன்மை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டியூ கட்டுவீங்க. போட்டிருக்கிற முப்பத்தி ஆறு மாசத்துல இருபத்தி நாலு மாசம் டியூ கட்டின உடனே மீதி இருக்கிற மாசத்தை காரை வந்து விற்பீங்க. இல்லைன்னா டியூ கட்ட முடியாம இருப்பீங்க. அந்த நேரம் உங்க வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படி தூக்கிட்டு போன உடனே அந்த கடனுக்கு நீங்க இவ்வளவு காசு கொடுக்கணும்னு சொல்லி பேங்க் வந்து உங்களை கழுத்தை நெரிக்கக்கூடிய தன்மை வரும். அந்த நேரத்துல நீங்க சம்பாரிச்சு வச்சிருந்த மனைவிக்கு போட்ட நகையோ இல்ல மனைவி உங்களுக்காக போட்டு வந்த ஒரு நகையவோ நீங்க விற்கணும். அப்ப உங்க ஜாதகத்துல ஒரு முப்பத்தஞ்சு வயசுல gurubagavan கெட்டு போயிடுவார். குரு கெட்டாவே தங்க நகை, Sevvai கேட்டாவே நிலம். ஒன்று நிலம், தங்க நகை, எதையாவது விற்கிறதுக்கோ இல்லை பிளட்ஜ் பண்றதுக்கோ உண்டான நேரம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசுல வரத்தான் செய்யும். அப்ப மேசராசியில முப்பத்தஞ்சு வயசு ஆன உடனே ஒரு நாற்பது வயசு கிட்ட வரும்போது உங்களுடைய பிள்ளைங்களுக்கு உண்டான படிப்பு, உங்க பிள்ளைங்களுக்கு பண்ணக்கூடிய சுபகாரியங்கள், அந்த சுபகாரியத்துக்காக நீங்க வெளியே மறுபடியும் கடன் வாங்கணும். அந்த கடனை வாங்கி அதை கொடுக்க முடியாத ஒரு தொந்தரவு காலங்களும் ஒரு கட்ட காலத்துல உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் தாம் மனைவி, தாம் மக்கள், தன்னுடைய குடும்பத்து மேல அளவு கடந்த ஒரு பாச பிணைப்போடு இருக்கக்கூடிய தன்மை மேசராசி ஆண்களுக்கும் இருக்கு. ஆனா மேசராசியோடைய பெண்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கல்லு மண்ணு சுமந்தாது, கட்டிட தொழில வேலை பார்த்தாது, அது அந்த காலம். இந்த காலத்துல பேகை மாட்டின்ட்டு ஆபீஸுக்கு ஒரு வேலைக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்காவது தன்னுடைய குழந்தைகளுடைய படிப்புக்கு மேன்மைக்கு தான் கணவர் கஷ்டப்பட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு ஈக்குவலேஷன் கொடுக்கலாம், கடனை அடைக்கலாம், குடும்ப பாரத்தை நம்மளும் கொஞ்சம் சுமக்கலாம்னு சொல்லி மேசராசியில உள்ள பெண்கள் வேலைக்கு போவாங்க. அப்ப அந்த வேலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது குடும்பத்துக்கு தேவையான ஒரு அமைப்புகள், அந்த பணத்தை தேவையான பணங்கள் கிடைக்கும் போது அந்த பண தேவைகள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கிறனால நீங்களும் கடன் வாங்குவீங்க. அப்படி கணவனுக்கு தெரியாம கடன் வாங்கி இருக்கும் போது உங்களுடைய சம்பளம் வந்து இதுக்குத்தான் செலவு பண்றேன்னு சொல்லும் போது தேவையில்லாத இடையூறு உங்களுக்கு வரக்கூடிய தருணம் உங்க ஜாதகத்துல வரும். ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலத்தான் தான் குடும்பத்துக்கு உண்டான தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல அராம்சா இருந்து இந்த கடன் அடைக்கிறதுக்கு என்ன சூழ்நிலை, என்ன வழி, இப்படி கடனை வாங்கி வீணாத்தான் நம்ம இது மாதிரி பண்ணியிருக்கோம், ஒரு இடம் வாங்கலை, ஒரு பில்டிங் வாங்கலை, ஒரு மண்ணு வாங்கலை, ஒரு பொண்ணு வாங்கலைன்னு சொல்லக்கூடிய ஆதங்கம் உங்க மேசராசிக்கு இருக்கும். ஆனா மேசராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தான் குடும்பத்துக்கு எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் உழைச்சு அந்த காசை மிச்சப்படுத்தக்கூடிய தன்மை மேசராசிக்காரர்களுக்கு தான் உண்டு. ஆனா மேசராசியில உள்ள ஆண்கள் வீணான விரயத்தை தான் நீங்க செய்வீங்க. வீட்டுக்கு கொடுக்கறதோட நாட்டுக்கு கொடுக்கறது தான் நிறைய செய்யக்கூடிய தன்மைகள் உண்டு. இருந்திருந்தாலும் மேசராசிக்காரர்கள் நான் சொல்லக்கூடிய சின்ன சூட்சமமான ஒரு வழிமுறைகளை பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா கடன் இல்லாம ஆகலாம். இல்ல ஒருவேளை யாருக்காவது ஒரு கம்மி இன்ட்ரெஸ்டுக்கு பணத்தை கொடுத்துட்டு அந்த பணத்தோடைய வட்டியில வாழக்கூடிய தன்மையில வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க அந்த காசு வராம ஆயிடுச்சுன்னா அந்த விரயமான காசு வரதுக்கும், இல்ல வேற ஏதாவது ஒரு இடத்துல முதலீடு போட்டு அந்த முதலீடுனால வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்ல நம்ம வாழலாம்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்ல முதலீடு கூட வராம இருந்தா, இல்ல கடனே வாங்கிட்டீங்க, அந்த கடனை வாங்கதை அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் தெரியாம அங்க இங்கன்னு அலைஞ்சிண்டு தேவையில்லாத நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு இந்த கடன் அடைக்கிறதுக்கு என்னன்னு தெரியாம தன்னையே மாச்சிக்கலாம்னு சொல்லக்கூடிய எண்ணம் கூட ஒரு கட்ட காலத்துல உங்களுக்கு வரும். ஆனா மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் அரசியல்ல தான் உங்க காசு விரயமாகும். பெண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான சூட்சமமான ஒரு வழிமுறை ஒன்று சொல்றேன், அதை கேட்டுக்குங்க. ஏதாவது அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு கோவில், அந்த கோயிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு every morning six to seven ஒரே ஒரு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் கொடுத்து தேங்காய் உடைங்க. தேங்காய் உடைச்சு அந்த தேங்காய் மூடி குடும்பி இல்லாத பக்கத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து அது உள்ள இருக்கிற தேங்காவெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சோண்டு பச்சை ப-, ப-, பச்சரிசி, கொஞ்சம் கல்லுப்பு, பதினோரு மிளகு, பதினோரு ஏலக்காய், பதினோரு கிராம்பு, முப்பது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம் போட்டு சாமி ரூமில் வச்சு என் கடன் அடையணும்னு சொல்லி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கடவுள் ரூபத்துல உங்களுக்கு ஒரு அமைப்பு கிடைச்சு உங்க கடன் அடைகிறதுக்கு உண்டான சூட்சமமான வழிமுறைகள் மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. மேசராசிக்காரங்களுக்கு ஆசை அதிகமா இருக்கும். அந்த ஆசைகளை குறைச்சிட்டு ஆடம்பர வாழ்க்கை இல்லாம குடும்பத்தை அழகா கடன் இல்லாம தேவைக்கு ஏற்ப உழைப்புக்கேற்ற கடன் வாங்கி உங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கணும்னு எம்பெருமான் வடபழனி ஆண்டவனை உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.